கடந்த 8 ஆண்டுகளாக என்னால் முன்ன மாதிரி வேலை பார்க்க முடியறதில்ல, இல்லைன்னா எனக்கு சரியாக வேலை வரதில்லை. குறிப்பாக அதுக்கு இங்கே இருக்கிற மதவாதம் ஒரு காரணம். கூடுதலாக கலை சார்ந்தவங்க கிட்ட இந்த நிர்வாகம் இல்லை. எந்த நிர்வாகம்? கலை சார்ந்த நிர்வாகம். இப்போ பாலிவுட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சார்ந்த நிர்வாகம் வந்து பெரும்பாலும் கலை சார்ந்தவங்க கிட்ட இல்லாமல் கலை சாராதவங்க கிட்ட, அதாவது கிரியேட்டிவ் பீப்புள் கிட்ட இருந்து நான் கிரியேட்டிவ் பீப்புள் கிட்ட போயிருச்சு அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டா AR Rahman அவர்கள் வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டை அவர் வச்ச உடனே கடந்த 2 நாட்களா இது ஒரு பெரிய விவாதமா இந்திய அளவில், ஒன்றிய அளவில், ஆங்கில ஊடகங்கள்ல, இந்தி ஊடகங்கள்ல பெரிய பேசு பொருளாக இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு விவாதங்கள் கூட நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இதை பற்றின எந்த செய்தியும் பெருசாக பரப்பவே படலை. அவர் என்ன சொன்னார், அதனால இப்போ எதிர்வினையாக என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் எது உண்மை, இப்போ அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், எதனால இந்த குற்றச்சாட்டை இந்த காலகட்டத்தில் வைக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். முன்னெல்லாம் பல காணொலிகளில் கேட்டிருக்கேன், இப்போ அண்மையில் கேட்கல. என்னன்னா, பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இன்னமும் ஏற்பளிக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஓவரால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 70 விழுக்காட்டு பேர் வந்து ஏற்பளிக்காம தான் பார்க்குறீங்க. அருள் கூர்ந்து ஏற்பளிச்சுட்டு பாருங்க. ஏற்பளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற காணொலிகளை தொடர்ந்து காட்டும், எனக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். அடுத்தது, உங்களுக்கு காணொலி பிடித்திருந்தா உங்களோட நண்பர்களுக்கு உறவுகளுக்கெல்லாம் பகிர்ந்து விடுங்க, விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்க, ஏற்கனவே சொன்னது போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை வந்து பின்னூட்டங்களில் இடுங்க. இப்போ காணொலிக்குள்ளே போயிடலாம். என்னன்னா, AR Rahman இசை புயல் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து எழுந்து வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க உலகம் முழுக்க மொசாட் ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு அறியப்படுற AR.ரகுமான் அவர்கள் அதிகம் அவர் இந்த நேர்காணல் கொடுக்கறது, பேட்டி கொடுக்கறதெல்லாம் பண்ண மாட்டார். எப்பயாவது அரிதிலும் அரிதாக தான் ஒன்று கொடுப்பாரு. அதுலேயும் பெருசாக முன்னாடிலாம் வெளிப்படையாக பேச மாட்டார். ஆனால் கடந்த ஒரு 7, 8, 10 ஆண்டுகளாக ஓரளவுக்கு சில கருத்துக்களை வந்து கொஞ்சம் வெளிப்படையாக பேசுகிறத நம்ம பார்க்குறோம். அப்படிதான் ஆள போகிறான் தமிழன்னு பாட்டு போட்டிங்களேன்னா, ஆமாம் ஆளணும்ல அப்படின்னு சொல்லிலாம் அதுக்கு ரொம்ப கேண்டிடாக முன்னாடி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுகிற நிலைக்கெலாம் வந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 நாள் முன்னாடி பிபிசிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்துருக்கிறாரு, ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கிறாரு. அது வெளியாகி இப்போ 2 நாளாக இந்திய அளவில் பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. தமிழ்நாட்டில் அதுக்கு பெருசாக கவனமே இல்லை, யாருமே பேசினது போலவும் தெரியல. இப்போ அவர் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அவர் இப்போ செஞ்சிட்டு இருக்கிற வேலை, ஏற்கனவே செஞ்ச வேலைகள், விருதுகள் அப்படின்னு அதை பற்றிலாம் பேசுகிறார். அதில் குறிப்பாக ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார். என்னென்னா, கடந்த 8 ஆண்டுகளாக என்னால் முன்ன போல வேலை செய்ய முடியல, இல்லை வேலைகள் வருவதில்லை. அதுக்கு ஒரு காரணம் இங்கே இருக்கிற கம்யூனல் நேச்சர் தான் ஒரு காரணம்னு நினைக்கிறேன் அப்படின்னு மதவாதம், இங்கே பெருகி வரும் மதவாதத்தை ஒரு காரணமாக அவர் முன்வைக்கிறாரு.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இவ்வளவு நாள் கலை சார்ந்தவங்களே இதை இயக்கிக்கிட்டு இருந்தாங்க இந்த வேலைகள் எல்லாத்தையும். ஆனால் இப்போ வந்து கலை சாராதவங்க நிறைய பேர் அதில் தலையிடுறத பார்க்க முடியுது அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். உண்மையிலே இந்த மாதிரி ஒரு உச்சகட்டத்தில் இருக்கிற நடிகர்களோ இல்லை திரைக்கலைஞர்களோ வந்து இந்த மாதிரி செய்திகளை வெளிப்படையாக பேச மாட்டாங்க. பேசினா எப்படியும் அவங்களுக்கு ஏதாவது சிக்கல் வரும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இவர் முதல் ஆளும் இல்லை, இந்த மாதிரி ஏற்கனவே பேசி சிக்கலுக்கு உள்ளானவங்க ஆமீர் கான் முதல்ல சொல்லலாம் நம்ம. ஆமீர் கானும் இதே மாதிரி ரேசிங் இன்டாலரன்ஸ் இங்கே இருக்கு அப்படின்னு, க்ரோயிங் இன்டாலரன்ஸ் அப்படின்னு ஒரு முறை பேசினார் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. பேசினது தான் அவரை போட்டு அடி அடின்னு அடித்து துவைச்சாங்க. அது எப்படி அதுக்கு பிறகு அவர் வந்து அப்போ ஸ்னாப்டீல்னு ஒரு நிறுவனம் இருக்கு இல்லையா, அதுக்கு அவர் விளம்பரங்களில் நடிச்சிருந்தார், பிராண்ட் அம்பாசிடராகவும் இருந்தார். அவரை வந்து அதுல இருந்து நீக்கிறதுக்கான வேலையும் செஞ்சாங்க. இது முழுக்க முழுக்க செஞ்சது பாஜகவோட ஐடி செல்லு. இது எப்படி வெளியே வந்துச்சுன்னா, அது நடந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஐடி செல்ல இருந்து வெளியே வந்த ஒரு அந்த ஐடி செல்லை சார்ந்த ஒருத்தர் அவரா வெளியே பேசி தான் இந்த செய்தியை கசிய விட்டாரு. ஸ்னாப்டீல்ல இருந்து நீக்கணுன்ற வரைக்கும் அவங்க திட்டமிட்டு செஞ்சது தான். அவர் வந்து க்ரோயிங் இன்டாலரன்ஸ்ன்னு தான் சொன்னார். அதை பயன்படுத்திக்கிட்டு அவருக்கு எதிராக மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இவ்வளவு கோடி பேர் வாழ்கிறோம், இது இந்துஸ்தான் அப்படிதானே அவங்க சொல்லுவாங்க, அப்படிலாம் சொல்லி இங்கே வந்து 3 உச்ச நட்சத்திரங்கள் யாருன்னு பார்த்தா ஷாருக் கான், சல்மான் கான், ஆமீர் கான்னு 3 கான், 3 பேரும் இஸ்லாமியர்கள்னு அப்போ ஒரு திட்டமிட்ட ஒரு பரப்புரையே செஞ்சாங்க. ஏதோ இது திட்டமிட்டு நடந்தது போல, இவங்க 3 கான் தான் வரணும், இல்லை 3 இஸ்லாமியர் தான் வரணும் அப்படின்னு திட்டமிட்டு நடந்தது போல அவங்க வந்து அதை பரப்புரையாக மாற்றி அதுக்கான வேலைகளை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அமிதாப் பச்சன் அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், அவர் இந்து தான். இவங்க 3 பேரை சேர்த்து போட்ட மாதிரி அளவுக்கு அவருடைய உயரம். ஆனால் அதை பெருசாக அவங்க பார்க்காம இதை வந்து சொல்லி இங்கே இருக்கிற மதவாத கருத்துக்களுக்கு வலுவூட்டினாங்க அந்த காலகட்டத்தில் தான். அப்போதான் அவரும் அது சொல்ல அவருக்கு வந்து பெரிய சிக்கலாச்சு. அப்புறம் சில ஆண்டுகள் கரோனாவும் இருந்துச்சு, பெருசாக அவரும் நடிக்கலை. அப்புறம் ஒரு பிரேக்குக்கு பிறகுதான் அவர் திரும்ப நடித்து படங்கள்லாம் வருது. இந்த மாதிரி யார் பேசினாலுமே அவங்களுக்கு ஷாருக் கானு கூட இந்த மாதிரி சில சிக்கல்கள் வந்துச்சு. அவர் வந்து கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் எப்போ 2008ல இருந்து அந்த டீம் அவர் தான் வச்சிருக்கிறார். 2008ங்கிறது காங்கிரஸோட முதல் ஆட்சி முடிகிறப்போ, அப்போ முதல் ஆட்சினா 2004 இந்த மன்மோகன் சிங்கோட முதல் ஆட்சி UPA 1 சொல்றேன். 2008ல இருந்து தொடங்குது அது. அப்புறம் 2007-8 வாங்கினார் அந்த டீம் அவர். ஆனால் இப்போ வாங்கினது போல அதை வச்சு அவரை டார்கெட் பண்ணாங்க. குறிப்பாக அதுக்கு அவங்க பயன்படுத்தினது என்னன்னா, பங்களாதேஷை சார்ந்த முஸ்ஃபிகுர் ரஹ்மான் ஒருத்தர் நினைக்கிறேன், அவரை வந்து அவர் வாங்குறார் அவர் டீம்ல விளையாடுறதுக்கு. வாங்கின உடனே அதை வச்சு அங்கே வந்து பங்களாதேஷ்ல இந்துக்களை இந்துக்களுக்கு எதிரான சில வன்முறைகள் நடந்துச்சு. இந்த நேரத்தில் நீ பங்களாதேஷ்லேருந்து ஒரு ஆளை வாங்குற அப்படின்னு சொல்லி இந்த பாஜக சார்ந்த நபர்கள் இதை பயன்படுத்தி ஷாருக் கானுக்கு எதிராக ஒரு பரப்புரையை செஞ்சாங்க. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ஒன்று கேட்கணும்னு தோணுது. இதே மாதிரி தான் நீ வந்து இந்துக்களுக்காக பேசுறன்னா இந்த பக்கம் பௌத்தத்தை பின்பற்றுறன்னு சொல்லி இந்துக்களை லட்சக்கணக்கில் கொன்ற ஒரு நாடு, அந்த இடத்துல இருந்து யாரும் வந்து இங்கே விளையாடக்கூடாதுன்னு அம்மையார் ஜெயலலிதா இருந்த வரைக்குமாவது அவங்க அதை பின்பற்றினாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அதுக்கு பிறகு அதுவும் மாறிடுச்சு. இன்னும் பல்வேறு நிலைகளை மாத்துனீங்க. அங்கே இவ்வளவு லட்சம் இந்துக்கள்னு நீங்கள் சொல்கிற இந்துக்கள் செத்த போது அவங்க இந்துக்கள் அல்ல, சைவர்கள், தமிழர்கள் அப்படின்னு பார்த்தாலும் அவங்க தமிழர்கள்ன்றதுனால அவங்கள இந்துவா நீ கருதாம அவங்களுக்கு நேர்ந்த கொடூரத்தை கண்டுக்காம இன்னைக்கு வரைக்கும் கடந்து போறீங்க. இப்போ அங்கே ஏன் ஒரு நியாயம் இங்கே ஒரு நியாயம் நீங்கள் கேட்டிங்கன்னா கேள்விக்கு பதில் வராது. அப்போ அவங்களுக்கு அவங்களோட நரேட்டிவ், அவங்களோட கதையாடல், கருத்தாக்கம் இதுக்குள்ள அது ஃபிட் ஆனாதான் இந்த மாதிரி வேலைகளை குறிப்பாக செய்வாங்க. எப்படி செஞ்சாலுமே இது வந்து வெறுப்பு பரப்புரை தான். இப்போ ரஹ்மான்கே வருவோமே. ரஹ்மான் இப்படி சொல்லியிருக்காரு, இது உண்மையா இல்லையா அப்படின்னு இந்திய அளவில் பெரிய பேசு பொருளாகி டைம்ஸ் now, நீங்கள் எந்த ஊடகம் எடுத்தாலும் எல்லாத்துலேயும் டைம்ஸ் நவ்வில் குறிப்பாக நான் பார்த்தேன், ஒரு முழு நீள விவாதமே நடத்திருக்காங்க அதை பற்றி. மோஜோன்னு நினைக்கிறேன், இவங்க பர்கா தத்துன்னு முன்னாடி எல்லாரும் என்டிடிவியில் அவங்கள பார்த்துருக்க கூடும். அவங்க ஒரு வலையொலி வச்சு நடத்துகிறாங்க அந்த ஊடகம். அந்த ஊடகத்தில் அவங்க வந்து ஒரு விவாதம் நடத்திருக்காங்க இதை பற்றி. இன்னும் பல்வேறு நிலைகளில் நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க, கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு எதிர்வினைகளும் பாஜக தரப்புல இருந்து வருது. குறிப்பாக நடிகை கங்கனா ரணாவத் இருக்காங்க இல்லையா, இமாச்சல் நினைக்கிறேன். இமாச்சல்ல இருந்து அவங்க, இமாச்சலா ஹரியானாவா தெரியல, ஏதோ ஒன்று இமாச்சலில் தான் இருக்கணும். அதுலேருந்து அவங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இதை பற்றி கருத்து சொல்லும் போது, நாங்கள் என்னோட படத்துக்கு, அவங்க நடித்த படம் எமர்ஜென்சின்னு ஒரு படத்துக்கு அவரை இசையமைக்கிறதுக்கு கேட்கும்போது, இல்லை இது ப்ரொபகண்டா மூவி, இது நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி அவர் மறுத்துட்டாருன்னு சொல்லி இந்த நேரத்தில் அந்த கருத்தை கொண்டு வந்து சொல்லி அவரை எதிர்க்கிறதுக்கு, அவர் சொல்கிற காரணங்கள் இல்லைன்னு சொல்றதுக்கு கங்கனா ரணாவத் இறக்கி விடப்பட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவர் யாரை சொல்றாரு, இது யாரை நோக்கி சொல்லப்படுது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியுது. பாஜக குறிப்பாக 2014 அவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து மிக கடுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இந்துத்துவ நடைமுறைப்படுத்தலை வந்து தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அது கிட்டத்தட்ட ரஹ்மான் சொல்கிற அந்த 8 ஆண்டு காலத்தில் சினிமா பக்கம், பாலிவுட் பக்கமும் அவங்களுடைய கவனம் திரும்பி இருக்கு. அதில் அவங்க சார்ந்த படங்கள், அதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வர படங்களை நீங்களே கவனிங்க. அந்த காலகட்டத்திலேயே காஷ்மீர் ஃபைல்ஸை கொண்டு வந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும் அது எதுக்காக என்ன சொல்றதுக்காக அந்த படம் எடுக்கப்பட்டது அப்படின்னு. அதே மாதிரி காந்தாரா எடுத்தாங்க. காந்தாரா கூட நீங்கள் ரொம்ப சொல்ல முடியாது, அது அவங்க குலதெய்வ வழிபாடை வச்சு எடுக்கப்பட்ட படமாக பார்க்கலாம். ஆனால் இதை மாதிரி ஃபேமிலி மேன் வருது, அதில் ஒரு நோக்கம், ஒரு அஜெண்டா இருக்குது. அப்போது ப்ரொபகேண்டா மூவிஸ், அஜெண்டா சார்ந்த மூவிஸ் படங்கள் வந்து நிறைய வர தொடங்கிருச்சு. அப்போ இவங்க ஒரு நோக்கத்தோடு எடுக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்து இஸ்லாமிய அந்த உறவு இருக்குல்ல, அதில் சிக்கல்களை உருவாக்குறதுக்கோ அல்லது இருக்கிற சிக்கல்களை பெரிதுபடுத்துறதுக்கோ தூண்டுறது போல படங்களா இல்லைன்னா இந்த மாதிரி தொடர்களாக தான் இவங்க எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. இங்கே இருக்கிற இனக்குழுக்கள் எல்லாருமே தேசிய இனங்களாக தான் இங்கே வாழ்கிறோம். அந்த தேசிய இனங்களுக்குள்ள ஒரு வெறுப்புணர்வோ இல்லை இந்த தேசிய இனத்தை மற்றவங்களாம் எதிர்க்க வைக்கணுங்கிறது போல ஒரு உணர்வை உருவாக்குவதற்கோ இந்த மாதிரி திரைப்படங்களையும் தொடர்களையும் இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ரொம்ப குறைந்த அளவு தான் இந்த எமர்ஜென்சி மாதிரியோ இல்லை ரயில்வே மேன்னு எடுத்தாங்க. அதெல்லாம் வந்து காங்கிரஸ் காலத்தில் நடந்த பிழைகளை வந்து சுட்டி காட்டுறதுக்காக எடுக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி எடுத்தால் கூட நமக்கு சிக்கல் இல்லை, அது ஒரு அரசியலாக நடந்த பிழைகள், அதை எடுத்து காட்டுறீங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் மக்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்துகிற மாதிரி படங்களையோ தொடர்களையோ எடுக்கும்போது தான் உண்மையிலே அதை எதிர்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதை இவங்க செய்யறது வெளிப்படையாக நமக்கு தெரியுது. இதன் ஊடாக இவங்க செய்யறது தான் இப்போ ரஹ்மான் சொல்லியிருக்கிறதோட வெளிப்பாடுன்னு நான் பார்க்குறேன். என்னன்னா, 8 ஆண்டுகளாக இவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்போது இஸ்லாத்தை ஏற்ற இங்கே இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் இந்த மாதிரி கிரியேட்டிவ் ஸ்பேஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் ஒதுக்குவதற்கான வேலைகள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் ரஹ்மானோட பேச்சு வழியாக நமக்கு புலப்படுது. அதுக்கு 2 காரணம் அவர் சொல்றது. ஒன்று மதவாதம், மதவாதத்தோடு இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் வேணாம் அப்படின்னு நினைக்கலாம். அதுதான் ஆமீர் கானை எதிர்த்த இடத்துலையும் சரி, ஏ.ஆர்.ரஹ்மானுக்கு வாய்ப்புகள் அதிகம் போகப்படாமல் இருப்பதற்கும் சரி காரணமாக இருக்கலாம். அப்போ இந்த பின்புலத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இவங்க வந்து ஒரு இடத்துல நீங்க படம் தானே சரி, இவ்வளவு நாள் இந்த மாதிரி படங்கள் வரல, நம்ம வரலாறை பேசுதுன்னு நினைச்சீங்கன்னா, நம்ம வரலாறுன்னு நினைக்கும் போது அவங்க அதுல கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. இதன் ஊடாக இவங்களை டார்கெட் பண்ணி இவங்களையும் வெளியேற்றுற வேலைகளையும் இங்க செய்வாங்க. அப்ப இது வழியா என்னன்னா, நீங்க எந்த மதத்தை பின்பற்றுறீங்கன்றதை வச்சுதான் கிரியேட்டிவ் ஸ்பேஸ், உங்களுக்கு வந்து நல்ல கலைத்திறன் இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவதற்கான இடம் உங்களுக்கு அப்பதான் கிடைக்கும். எப்போ இந்துவாக இருந்தால்தான், இந்துத்துவத்தை ஏற்றால்தான் கிடைக்கும் அப்படிங்கிற நிலைக்கு போய் நிற்கும். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதனால தான் இந்த செய்தியை பார்த்த உடனே இதை கட்டாயம் பேசணும்னு நான் நினச்சேன். இது இதோட முடியாது, இது ரொம்ப தொடக்க நிலையில இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். இன்னும் வெறி பிடிச்சி இது மாறும். மாறுவதற்குள்ள மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். குறிப்பாக அவர் எப்படி பார்த்தாலும் இப்போ கூட ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சிவசேனா நவநிர்மான் சிவசேனாவோ என்னவோ இருக்குல்ல, அவர் ராஜ் தாக்கரேவோட, அவர் வந்து ராஜ் தாக்கரே கட்சி, ராஜ் தாக்கரே வந்து அண்ணாமலையை நீ இங்க காலை வச்சனா வெட்டிடுவோம். அண்ணாமலை ஒரு கருத்து சொன்னார், அந்த கருத்து தப்பு தான், நம்ம அந்த கருத்தை ஏற்கலை. ஆனா அந்த கருத்து சொன்னதுக்காக நீங்க காலை வச்சா வெட்டுவோம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப பிழையானது. அப்ப அதை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் குரல் கொடுத்திருந்தார். அப்படிதான் எதுக்காக குரல் கொடுத்தாங்கன்னா, அண்ணாமலையோட கருத்தை நாங்கள் ஏத்துக்கிறோம்னு இல்லை, அண்ணாமலை கருத்தையே நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனா அந்த கருத்தை சொன்னதுக்காக நீ எங்க ஊர்ல காலை வச்சனா காலை வெட்டுவோம்னு சொல்றது வந்து எப்படி ஒரு ஜனநாயக நாட்டில், ஒரு மக்களாட்சி இருக்கிற நாட்டில் இந்த மாதிரி காட்டுத்தனமான பேச்சுக்கள், காட்டுத்தனமான செயல்பாடுகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ அப்படிதான் நம்ம பார்க்குறோம். இது வந்து நவநிர்மான் சிவசேனாவாக இருக்கலாம், நவநிர்மான் சேனான்னு நினைக்கிறேன் அவரு, அதுவாக இருக்கலாம், இல்லை திமுகவாக இருக்கலாம். இந்த மாதிரி கட்சிகளுக்கு வந்து இது நடைமுறையாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி நடைமுறையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, எதிர்க்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய நோக்கமாகவோ பார்வையாகவும் இதில் இருக்குது. அப்படித்தான் இப்போ ஏ.ஆர்.ரஹ்மானுக்கு இந்த மாதிரி அழுத்தங்கள் கொடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. உடனே பாஜக அவரே அதை பற்றி பேசுகிறாரு. உடனே பாஜக தரப்புலேருந்து எதிர்வினைகள் வருது, அங்கே பேசு பொருளாகுது. ஆனால் இங்கே திமுக ஏன் பேசுனா பாஜக அடுத்து ஈடி ரெய்டா அனுப்புவான்னு ஒரு பயம் இருக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம் தேசிய இனத்தை சார்ந்தவர் அவர், தமிழ் தமிழன்ற அரசியலை கூட ஓரளவுக்கு மறைமுகமாகவோ கொஞ்சம் கொஞ்சம் நேரடியாகவோ பேசுகிறவர் அவர், அவருடைய கலை படைப்புகளின் வழியாக அதை வெளிப்படுத்துகிறவர். அப்போ அவருக்கு இந்த சிக்கல் வந்திருக்கணும் போது தமிழர்கள் எல்லாருக்கும் எல்லாரும் அவருக்கு உறுதுணையாக இருக்கணும். குறிப்பாக சற்றேறக்குறைய 32 33 ஆண்டுகளாக நமக்கு வந்து நல்ல பாடல்கள் வழியாக, அதுவும் குறிப்பாக ஐயா இளையராஜா நம்ம மக்கள் தமிழர்கள் வழிபட்ட ஒரு இசையை திரைக்குள்ளே கொண்டு வந்தாலும், இவர் அடுத்து அதோட மாடர்னைசேஷன் புத்துருவாக்கம் செஞ்சு அதை வேற நிலைக்கு கொண்டு போனார். உலகம் தழுவிய அளவுக்கு தமிழ் சினிமாவின் பாடல்களை திரும்பி பார்க்குற நிலைக்கு ஒரு இசையமைப்பாளர், அதுவும் இங்கேயே இதே மண்ணில் இதே சென்னையில் பிறந்து வளர்ந்து ஒருத்தர் உலக அளவுக்கு வளர்ந்துருக்கிறாருங்கிறது ஒரு பெரும் பெருமை நமக்கு. அந்த பெருமையை இந்த மாதிரி திட்டமிட்டு சிறுமைப்படுத்துகிற வேலைகளை பாஜகவும் இந்த இந்திய ஒன்றிய அளவில் இருக்கிற இந்த கட்டமைப்பும் செய்யுது அப்படின்னா, தமிழர்களாகிய நம்ம தான் அவரை இன்னும் தூக்கி கொண்டாடணும், அவருக்கு உறுதுணையாக நிற்கணும். இந்த நேரத்தில் அவருக்கு நம்மளுடைய ஆதரவை தெரிவிக்கணுங்கிறது தான் இதில் கருத்து. அதனொட்டி தான் நானும் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். நீங்கள் எல்லாருமே பார்க்குற எல்லாருமே நம்ம வந்து அவரோட இசையை ரசிச்சிருப்போம், அவரோட கலைப்படைப்புகளை கட்டாயம் பின்தொடர்ந்தும் பற்றோட பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். அப்போ அதுக்கு ஒரு நன்றி கடனாவது அவருக்கு நம்மளோட ஆதரவை தெரிவிக்கணும், எல்லாரும் தெரிவிக்கணும், எல்லாரும் அவருக்கு உறுதுணையாக நிற்கணும். நாம் இருக்கிறோம். நீங்கள் இந்த இடத்துல தான் நம்ம திரும்ப திரும்ப அண்ணன் சீமான் சொல்கிற கருத்து, இஸ்லாத்தை ஏற்றதுனால நீங்கள் சிறுபான்மை இல்லை. அவர் பிறக்கும் போது இத்தனைக்கும் ரஹ்மானே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பிறக்கும் போது கூட இஸ்லாமியர் இல்லை. அவர் பிறந்து சற்றேறக்குறைய 15-16 வயது இருக்கும் போது தான் அவர் வந்து இஸ்லாத்தை தழுவுறார். அப்போ அது வரைக்கும் அவர் வந்து இங்கே தமிழ் சமயம்னோ சைவத்தையோ அல்லது இந்துன்னு ஏற்றுக்கிட்டா கூட இந்து மதத்திலேயோ இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் மதம் மாறி இருக்கிறார்.
அவர் 16 வயது வரைக்கும் பெரும்பான்மை, 16 வயதுக்கு பிறகு சிறுபான்மை ஆயிட்டாரு. இன்னைக்கு சிறுபான்மையா இருக்கிறதுனால அவருக்கு சலுகை கிடைக்குதுன்னு சில பைத்தியக்காரங்க சொல்லுவாங்க. அந்த சலுகை தான் இன்னைக்கு கடைசியில என்ன செஞ்சிருக்கு, அவரை இந்த மாதிரி பெரும்பான்மைன்னு சொல்லிக்கிறவங்க, அதை வச்சுக்கிட்டு இங்க அரசியல் செய்யறவங்க அவரை எதிர்க்கிற நிலையை உருவாக்கியிருக்கு. அவர் ஒரு தமிழர் அப்படின்னு அடையாளப்படுத்தியிருந்தா மொத்த தமிழராக நம்ம நின்று இருப்போம், 10 கோடி பேர் இருக்காங்கன்னு அவருக்கு காமிச்சிருக்கலாம். அவர் எந்த வகையிலையும் இந்த நாட்டில் சிறுபான்மை இல்லை அப்படிங்கிறத உணர்த்திருக்கலாம். அப்போ இந்த இடத்துல தான் அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லை, அரசியலோட தலையீடு எல்லாத்துலேயும் இருக்குங்கிறது இந்த செய்தியிலையும் நமக்கு புலப்படுது. அதனால தான் இந்த அரசியலை நம்ம பேசுகிறோம், அவருக்கு உறுதுணையாகவும் நம்ம நிற்கிறோம். இந்த அரசியலையும் சேர்த்து எல்லாரும் புரிந்து கொள்ளணும்ன்றது தான் இந்த கருத்தின் வழியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.